வணக்கம் நேயர்களே. பரபரப்பான இறுதிக்கட்டத்தை அனைவரும் நெருங்கிவிட்டோம். பிரதிவாதங்கள் எல்லா பக்கமும் எல்லா கட்சியினரும் சகஜம்தான். இருந்தாலும் ஒருத்தருக்கு ஒரு கணிப்பு இருக்கும். ஆனால் எப்படி வருகிறது என்பதை அனைவருமே, எப்படிப்பட்ட மனிதராக இருந்தாலும் அனைவருமே நான்காம் தேதி மதியம் வாக்கில் ஓரளவு களத்தின் போக்கையும் தமிழகத்தின் போக்கையும் இந்திய அளவிலான போக்கையும் நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். ரைட்டு. இருந்தாலும் இப்போ நாளைக்கு பார்த்தீங்கன்னா சாயந்தரம் எக்ஸிட் போல், அதாவது இப்போ நான் இன்றைக்கினா காலையில் வீடியோ போடுவேன், இன்னும் அதாவது இன்று மாலை இன்று மாலை எக்ஸிட் போல் வந்துட போகுது. வடந்திய அனைத்து நிறுவனங்களும் எடுத்திருக்காங்க, தமிழகத்திலும் சிலர் எடுத்திருக்கிறதா கேள்வி. அப்போ எக்ஸிட் போல் தமிழ் அளவிலும் வரும், இந்திய அளவிலும் இன்று மாலையில் வந்துவிடும். இருப்பினும் எனது என்ன ஓட்டம் என்பதை சிலர் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, எக்ஸிட் போல் எடுத்தீங்களா நீங்கள் அப்படின்னாங்க. நான் எடுக்கவில்லை, ஏன்னா பொய்யெல்லாம் சொல்ல முடியாது. சும்மா அந்தந்த தொகுதியை அங்கங்கே பல்ஸ் பார்த்தேன். ஏன்னா முறைப்படியாக கேள்வி கேட்டு அந்த பதில் எடுக்கிற அந்த சிஸ்டம் அந்த மாதிரி எடுக்கலை. சும்மா ஒரு ஒரு பத்து பன்னெண்டு தொகுதி பார்த்தேன்னு வைங்களேன். சும்மா அப்படியே நட்பு வட்டாரம், ஃப்ரெண்ட்ஸு, ரிலேஷன்ஸ் அப்படியே அப்படித்தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். இருப்பினும் நான் என்னை பொறுத்தவரை சில விஷயங்களில் காங்கிரீட்டாக இருப்பேன். ஏன்னா அதனால் வந்து என்னை பொறுத்தளவில் தமிழக ரிசல்ட்டை பொறுத்தளவில் நான் சொன்னது ஏறக்குறைய தொண்ணூறு சதத்துக்கு மேல் சரியாக வரும். இந்த வாக்கு வித்தியாசம் சொரு ஒரு சில இடங்களில் சற்று குறையும், ஒரு சில இடங்களில் அதிகரிக்கும். காரணம் அந்த சமூக ரீதியான அந்த கோட்பாடுகள் ஏற்கனவே நம்ம பார்த்தது தான். அது சில அதே மாதிரி சில தொகுதியில் பணம் ரெண்டு பேர் கொடுத்துருக்காங்க. இரண்டாவது இடத்தில் இருந்த நபர் கொடுக்காம இருந்து போட்டியில் நமக்கு முதல்ல ஆய்வு பண்ணுறப்ப ரெண்டாவது இடத்துல ஒருத்தர், மூணாவது இடம்னு இருந்தாங்க. ஆனால் ரெண்டாவது இடத்துல இருக்கிறவர் கொடுக்காம இருந்து மூணாவது இடம் இருக்கிறவர் நிறையா கொடுக்குறப்ப அவர் இரண்டாம் இடத்திற்கு நகர்ந்து விடுகிறார். ஏன்னா பிறகு அதேமாதிரி சாதி ரீதியில் வாக்குகள் ஒரு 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 வேட்பாளருக்கு அளிக்கும் போது அவரும் அந்த நிலையை மாற்றி வந்து விடுகிறார். ஆனால் இதில் ஏதாவது வெற்றி மாற்றம் ஏற்படுகிறது என்றால் என்னை பொறுத்தளவில் இல்லை. இந்த ரெண்டுக்கும் மூணுக்குமான சேஞ்சு தான் இதில் நடக்குது. வெற்றி மாற்றத்துக்கு எனக்கு வரல. அப்படி ஏதாவது என்னை மீறி வந்தால் ஏதாவது ஒன்று வரலாம், ஒரு ஒரு கணக்கு வச்சுருக்கேன்னு வைங்களேன். அதுக்கு மீறிலாம் வாய்ப்பே இல்லை. ஆனாலும் என என்னை பொறுத்தவரை இல்லை, மாற்றம் இல்லை. நான் சொன்ன ரிசல்ட்டில் இன்றும் மாற்றம் இல்லை. சரி, அது தமிழக ரிசல்ட்டு, அது அப்படியே இருக்கட்டும். குறிப்பாக எல்லாம் நிறைய பேர் அந்த மத்தியில் யார் ஆட்சின்னு தான் கேட்டாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் எதிர்கட்சி தரப்பு ரொம்ப உற்சாகமாக யார் பிரதமர், நம்ம ஏற்கனவே பேசுனது தான். ஸ்டாலின் வந்து நம்மளை விட்டுருவாங்க, அவங்களுக்குள்ள ஒற்றுமை இல்லைன்னா பொதுவான ஸ்டாலின் இருக்கட்டும்னு நினச்சிருவாங்கன்னு ஒரு எண்ணம் பலமாக இருக்குது. இந்தியா கூட்டணி அப்படி ஜஸ்ட் அந்த மெஜாரிட்டிக்கு வந்துடுச்சா நம்ம பிரதமர் ஆயிடலாங்கிற கனவு இருக்கிறது. அது ச பலிக்குமா?
அது நடக்குமா என்பதை நாம் பார்க்கலாம். அதே மாதிரி பிஜேபி முந்நூறு, முந்நூற்றி நாற்பது, முந்நூற்றி எழுபது, பிற கடைசியில் நானூறை எட்டுவோம்னு முழக்கமிட்டு தொடர்ந்து ஆறு மாதத்தில் அவங்க நிலையை உயர்த்திக்கிட்டே சொல்லிட்டு வந்திருக்காங்க. இப்போ அதே மாதிரி பிஜேபி நினைத்த அந்த நானூறு சீட்டுகளை எட்டி விடுமா? ஆனால் என்ன, எதிர்க்கட்சிகள் என்ன சொல்கிறத, படுதோல்வியை வட இந்தியாவிலே பாஜக சந்திக்கப் போகிறது, யூபியிலேயே கூட பெரிய தோல்வியை சந்திக்கும், பீகாரிலும் அப்படித்தான், மகாராஷ்டிரா அப்படித்தான். ஏன்னா இந்த மூணு மாநிலங்களுமே உங்களுக்கு சீட்டு பார்த்தீங்கன்னா நூற்றம்பது சீட்டை தாண்டி வச்சுருக்காங்க. இதில் பூரா பாஜக பெரும் தோல்வியை சந்திக்கப் போகிறதுங்கிற மாதிரி எதிர்க்கட்சிகள் முழக்கமிடுகின்றார்கள். ஒருவேளை அப்படி இந்த ரெண்டு மாதத்திற்குள் அப்படியான நிலைகள் மாறி இருக்கிறதா, இல்லை சிறிய சரிவா, இல்லை ப பழைய வெற்றி அதே வெற்றியை பாஜக தக்க வைத்துக் கொள்ளுமா? இப்படி பல கேள்விகள் எல்லாருக்கும் குழப்பம் வருது. ஏன்னா நம்ம இங்கே நேரடியாக பார்க்குற தமிழ்நாடே பல குழப்பங்களை தர்றப்ப வட இந்தியாவை நம்ம யாரும் பார்க்கல. ஏன்னா அப்போ செய்திகள் மற்ற விஷயங்கள் நடக்கும் விஷயங்களை நாம் உணர்கிறோம், உணர்வின் மூலமாக தான் இது பண்ணுறோம். அதனால் வந்து என்னுடைய பார்வையில் என்னென்னா, தென்னிந்தியாவை நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், ஒரு வீடியோவை போட்டேன். இந்த ஐந்து ஸ்டேட்டு எது? தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, தெலுங்கானா, ஆந்திரா. இந்த ஐந்தில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பிஜேபி என்ன சீட்டுகள் பெற்றதோ அதை விட சிறிதளவு கூடுதலான சீட்டுகளை தான் பெறப்போகிறது. அதில் எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. ஆக தென் மண்டலத்தில் அதுக்காக கூடுதல்னா ரொம்ப அட்வான்ஸ் இல்லை, இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போதை விட கொஞ்சம் ஒரு ஏழு எட்டு சீட்டாவது கூட தான் வாங்க போகுது. அஞ்சுலேருந்து பத்து சீட்டு வரைக்கும் கூட வாங்கும் வாய்ப்பு தான் இருக்குது. அப்போ தென்னிந்தியாவை பொறுத்தவரை அது பெட்டர் பெர்ஃபார்மன்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் தான். அதுதானே அர்த்தம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதை விட அதிக சீட்டுகளை பெற்றாலே அது பெட்டர் பெர்ஃபார்மன்ஸ் தான். இதுதான் தென்னிந்திய நிலவரம். ஏன்னா இது ஒரு பக்கம். சரி, வட இந்தியாவில் அந்த சிக்கலான மாநிலங்களை பார்ப்போமானால், இப்போ இந்த இந்தியா கூட்டணி ஒன்று ஏற்படுத்தப்பட்டதல்லவா, அந்த ஏற்படுத்தப்பட்டதன் மூலமாக ஹரியானாவிலும் புதுடில்லியிலும் அதே மாதிரி பஞ்சாபிலும், பஞ்சாபில் கூட்டணி இல்லை, கூட்டணியின் மூலமானு பார்த்தா ஹரியானாவில் இங்கே, அதே மாதிரி மகாராஷ்டிராவில் யூபி, பீகார் இதெல்லாம் கூட்டணி. ஆனால் எனது அடிப்படையில் சிறிய சரிவு என்பது ஹரியானாவிலும் இது டெல்லியிலும் சிறிய அளவில், ரொம்ப பெருசாக இருக்காது, சிறிய அளவில் ஒரு சரிவு பாஜகவிற்கு இருக்கும் என்றே உணர்கிறேன். மீதி வட இந்திய மாநிலங்கள் என்ன, மத்திய பிரதேசமாகட்டும், ராஜஸ்தான் ஆகட்டும், இந்த மாநிலங்களெல்லாம் பெரிய மாற்றங்கள் இருக்காது. ஒன் ஆர் டூ, ஒரு ஸ்டேட்டுக்கு ஒரு தொகுதி ரெண்டு தொகுதி பழைய ரெண்டாயிரத்தி பத்தொம்போதை விட லாஸ் ஆகலாம். அதுதான் என் கணக்கீட ஒழிய பெரிய லாஸ் எல்லாம் பிஜேபி இந்த ஸ்டேட்டில் ஆகாது. ஆனால் ஒன் ஆர் டூ பத்தொம்போதை விட குறைவாக ராஜஸ்தான், மத்திய பிரதேசத்தில் வாங்கக்கூடும். அதுதான் நிலைமை. அதே சமயம் இந்த பீகார் பீகாரை பொறுத்தவரையில் நிச்சயம் கடந்த முறை என்ன வாங்கினார்களோ அந்த சீட்டுகளை இந்த முறையும் பெறுவார்கள். காரணம், அந்த மோடி மேஜிக்கும் அந்த கடைசி கட்ட அந்த ரெண்டு மாதமாகவே எப்போ நம்ம பத்தொம்போது தேர்தல் முடிஞ்சதோ அவன் அப்படியே அடுத்த வாரமே அந்த இந்துத்துவ ட்ராக்கை கையில் முழுக்க எடுத்துட்டாங்க. சாதனைகள் அதை பற்றி கூட இல்லை. ஏன்னா வட இந்திய மக்கள் இந்துக்கள் எந்த இதை மனசில் நினைக்கிறாங்கங்கிறத ஸ்கேன் பண்ணிக்கிட்டு அந்த டாப்பிக்கை கடுமையாக, அதாவது பேசக்கூடாத விஷயங்களையெல்லாம் பேசிவிட்டார்கள். ஆனால் பேசியதில் உண்மை இருக்குது, உண்மை இல்லாமலாம் இல்லை. ஆனாலும் வெளிப்படையாக பேசக்கூடாது தேர்தல்களில். ஆனால் வேறு வழி இல்லை, உணர்வை தூண்டியாக வேண்டும் என்று தூண்டி விட்டார்கள். அதனால் இந்து வாக்கு வங்கி மிக அற்புதமாக பாஜகவுக்கு கை கொடுத்திருக்கும். அதற்காகத்தான் அவர்கள் அதை செய்கிறார்கள், கை கொடுத்திருக்கும். அப்போ என்ன, வழக்கம் போல நிச்சயம் பீகாரிலும் ஊப்பிலும் அதே வெற்றியை தக்க வைப்பார்கள். அல்லது ஏதாவது ஒரு சில தொகுதி தான், பெரிய சரிவுக்கு அங்கும் வழி இல்லை. பிற எங்கே வழின்னு கேட்குறீங்களா? மகாராஷ்டிராவில் பெரிய சரிவு இல்லை, அதை விட கொஞ்சம் சரிவு கூடுதலாக இருக்கும். ஏன்னா இங்கே எதிர் கூட்டணி மிக வலிமையாக இருக்கிறது. வலிமைனா முழு வலிமையை அதை எட்டுவதற்கு இடைஞ்சல் என்னென்னா, இப்போ உத்தவ் தாக்கரேவை எடுத்துக்கங்களேன், அவரிடம் அவர் கட்சி தொண்டர்கள் இருக்கிறார்கள். அவர்களில் தொண்ணூறு பெர்சன்ட்டுக்கு மேலே இந்துத்துவா உணர்வுடன் அந்த கட்சியில் இருப்பவர்கள். ஆனால் இன்றைக்கு மோடி என்ற பிம்பம் வரும் பொழுது சட்டமன்றம் என்றால் உத்தவ் தாக்கரேக்காக ஓட்டு போடுவோம் என்ற மனநிலைதான் அவர்களிடம் காணப்படுகிறது. மத்தியில்ங்கிறப்ப அவர்களுடைய உணர்வெல்லாம் வேறையாக வந்துடுது. பாஜக தோத்தா நம்ம இந்துக்களுக்கு பாதுகாப்பு இல்லைங்கிற இதுதான் அந்த. ஏன்னா அவர்கள் வளர்க்கப்பட்ட விடம் பா பா பால் தாக்கரேவால் அவர்கள் வளர்ந்த விதம், வளர்க்கப்பட்ட விதம், அந்த உணர்வுகள். அதனால் அவர்கள் தடுமாற்றம் தான். தடுமாற்றனால அந்த மிதவாதிகளாக இருக்கக்கூடிய பெரும்பாலான உத்தவ் தாக்கரேனுடைய சிவசேனாவுடைய தொண்டர்கள் நிச்சயம் பாஜகவுக்கு தான் வாக்களிப்பார்கள். சரி, இன்னொரு பக்கம் சரத்பவாரின் இயக்கம் அது வேறு மாதிரி, அங்கே இந்துத்துவா கிடையாது, அவர் வேறு மாதிரி ஓரளவு கணிசமாக மகாராஷ்டிராவில் செல்வாக்குள்ள ஒரு மாநில கட்சி. ஆனால் அதை அஜித் பவார் உடைத்து வெளியேறி வந்தார். அஜித் பவாருக்கு அந்த சரத்பவார் கட்சியில் அவருக்கு அடுத்த செல்வாக்குங்கிறது உண்மையிலே இருந்தது, கட்சியிலே இருந்தது. அதனால் அவருக்கு அந்த அந்த வாக்காளர், அந்த கட்சியினுடைய வாக்காளர்களை கணிசமாக அவர் இந்த கூட்டணிக்கு கொண்டு வந்துடுறாரு. இந்த இரண்டு விஷயங்களும் சேரும் பொழுதும் பிறகு இன்னொன்று, அதுதான் மத போலரைசேஷன், ரிலீஜியஸ் போலரைசேஷனும் மகாராஷ்டிராவில். ஏன்னா சிவாஜி பிறந்த மண் இல்லையா, நான் நிச்சயம் நல்லா ஆயிருக்கும். அங்கு தான் இந்த மாதிரி உங்களை நீங்கள் உங்கள் உரிமையிலெல்லாம் பறித்து இஸ்லாமியருக்கு தந்துடுவாங்கங்கிற கடும் பிரச்சாரமெல்லாம் வச்சாங்க ராஜஸ்தான், மத்திய மகாராஷ்டிராவில். அப்போ அது வேலை செஞ்சுருக்கும். செய்கிறப்ப நிச்சயம் அந்த பழைய வெற்றி, அது போனோட அவங்க கூட்டணி நாற்பத்தி ஒன்று நம்ம எடுத்தாங்க, அந்த இது இருக்காது, கொஞ்சம் ஒரு சரிவு இருந்தாலும் எனது கணக்கு முப்பது சீட்டுகளுக்கு குறையாமல், என்ன நாற்பத்தி ஏழு என்னமோ நினைக்கிறேன், முப்பது சீட்டு வரைக்கும் நிச்சயம் பாஜக கூட்டணி வென்றெடுக்கும். அதில் ஒரு கொஞ்சம் சரிவுன்னு வைங்களேன், பத்து சீட்டு ப பழைய கூட்டணி அடிப்படையில் பார்த்தா மகாராஷ்டிராவில் அந்த சரிவு இருக்கும். பீகாரில் அப்படி வராது, ரொம்ப சொற்பமான சரிவு. ஊபியிலையும் கொஞ்சம் சொற்பமான இது, சும்மா நாலு சீட்டு அஞ்சு சீட்டு இழக்கலாம் எல்லாத்தையும். இந்த மூணு ஸ்டேட்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன வரும்னா, ஒருவேள் அந்த இழப்பு என்று ஏற்பட்டால் ஒன்று பழைய நிலை தக்க வைக்கும் வாய்ப்பும் இருக்குது. இழப்புன்னு பாஜகவுக்கு வந்தால் ஒரு இருபது சீட்டு இந்த மூணு சீட்லேயும் அந்த இழப்புங்கிறது வரலாம். இது ரைட்டு. அதே சமயத்தில் பிற மாநிலங்களில் ரிசல்ட் ஏறக்குறைய பத்தொம்போது தான். அது பத்தொம்போது பஞ்சாப்பை பொறுத்தவரையில் போன தடவையும் வாங்கலை, பிஜேபி பெருசாக வாங்கலை, அதனால் இந்த தடவையும் அதை பற்றி ஒன்றும் இல்லை. ஆனால் பிற மாநிலங்கள் அஸ்ஸாம் எல்லாத்துலேயும் அந்த பெர்ஃபார்மன்ஸ் பார்த்தா பழைய இதை அதே இதை நிச்சயம் மெயின்டைன் பண்ணிடும் பாஜக. எதிர்கட்சிகள் அவர்கள் வாங்கியதைத்தான் வாங்க முடியும். பிறகு பாஜகவுக்கு புதிதாக ப்ளஸ் எங்கேயாவது கிடைக்குதானா நிச்சயம் கிடைக்கிறது. ஏன்னா மேற்கு வங்காளத்தில் இது நம்ம ஏற்கனவே அலசினது தான். ஏன்னா இந்த மாதிரி எதிர்காலம் நான் பதினோரு மாதம் முன்னாடியே இந்த மத்திய தேர்தலை பற்றி வீடியோ போட்டப்போ அப்போவே சொல்லியிருந்தேன், நிச்சயம் காங்கிரஸும் மார்க்சிஸ்ட்டும் வேறு வழியின்றி தனி அணியை அங்கே அமைப்பாங்க, அது வந்து இஸ்லாமிய வாக்குகளை பிரிக்கும் துளைவோடும். அப்படி பிரிக்கிறப்ப நிச்சயம் வந்து மம்தாவுக்கு அது இழப்பாக முடியும். இஸ்லாமிய வாக்கு மட்டும் இல்லை, பிற வாக்குகளும் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பிரிக்கிறப்ப அவருக்கு இழப்பாகும். அதனால் பிஜேபி அதிக வெற்றிகளை பெறும்னு சொல்லியிருந்தோம். நிச்சயம் வந்து இந்த தடவை நிச்சயம் இருபத்தஞ்சி சீட்டு நிச்சயம் வரும். பதினெட்டு வந்தது போன தடவை, இருபத்தஞ்சி நிச்சயம் வரும். அதிலிருந்து இன்னும் கூடுனாலும் ஆச்சரியப்படுவதற்கு இருக்காது. இது மேற்கு வங்காளத்தின் நிலை. ஆக இங்கே கெயின் பண்ணுது பாஜக. அதே மாதிரி ஒரிசாவிலேயும் கடந்த முறை ஏழு எட்டோன்னு நினைக்கிறேன். இந்த தடவை அதை விட நிச்சயம் பதிமூணு ப சீட்டாவது வாங்கணுங்கிற இது மாதிரி தான் அனைவரும் சொல்கிறார்கள். நிச்சயம் அங்கும் இந்த மாற்றம் உண்டு. அது தவிர தெலுங்கானாவில் கடந்த முறை நான்கு சீட்டுகள், இந்த தடவை இந்த கூட்டணியோடங்கிறப்ப நிச்சயம் தெலுங்கானாவிலும் அதிக சீட்டுகளை பெறப்போகிறது பாஜக. அதே தான் ஆந்திராவிலும். ஆந்திராவில் போன தடவை ஜீரோ தான். இந்த தடவை அங்கே இந்த கூட்டணியோட சந்திரபாபு நாயுடு, பவன் கல்யாண் எல்லாம் சேர்ந்து நிச்சயம் கணிசமான தொகுதிகளில் வெற்றி பெறப் போகிறார்கள். ஆக இவை எல்லாமே ரெண்டாயிரத்தி பத்தொம்போதை விட இப்போ பாஜகவுக்கு பாஜக கூட்டணிக்கு ப்ளஸ் அமைந்த கூ அமைந்திருக்கிற விஷயங்கள். இப்போ இதெல்லாம் இதுதான். ஏன்னா ஏற்கனவே ஒரு பதினோரு மாதம் முன்னாடி இருந்ததில் விட அன்னைக்கே நான் இதை சுட்டி காட்டேன். பதினோரு மாதம் முன்னாடியே ஆந்திராவில் இப்படி ஒரு கூட்டணி வரும், பிறகு அப்போ ரிசல்ட் இப்படி தான் வருங்கிறதையும் அன்றைக்கே சொல்லிட்டேன். அதை எதை நீங்கள் பார்க்கணும், என்னுடைய யூடியூப்பில் ஜூன் பத்தொன்பதாம் தேதி நான் இதை ரிசல்ட்டு இப்போ பெரிய அதே நேரத்தில் ஜூன் கடைசி முப்பதாம் தேதிக்கு அந்த ப அந்த டயத்தில் டைம்ஸ் now தான் வந்து முதல் முதலாக தேர்தல் கருத்து கணிப்பை, அதாவது மத்திய அரசு அடுத்த மத்திய அரசு யார் என்று முதன் முதலாக டைம்ஸ் now வெளியிடுது. ஆனால் சரியாக அதற்கு ஒரு வாரம் முன்னாடியே ஜூன் பத்தொன்பது, ஏன்னா இப்போ இந்த ஆதாரங்களையெல்லாம் அழிக்க முடியாது, ஜூன் பத்தொம்போதாம் தேதி நான் வெளியிட்ட வீடியோவை நீங்கள் பார்த்துக்கலாம். அன்னைக்கே வந்து ஸ்டேட்டு வாரியாக எல்லாத்தையும் விளக்கியிருக்கேன். இந்தந்த ஸ்டேட்டு இப்படி இப்படி வரும்னு விளக்கியிருக்கேன். ஏறக்குறைய அன்று நான் எதை கெஸ் பண்ணி எப்படி எப்படி வரும்னு சொன்னனோ அதுதான் இன்று அப்படியே தான் இருக்குது. பெரிய மாற்றங்கள் இல்லை. அப்போ அன்றைக்கு எனக்கு வந்தது என்ன தெரியுமா? முந்நூற்றி குறைஞ்சபட்சம் பிஜேபி கூட்டணி முந்நூற்றி பத்து, அதிகபட்சம் முந்நூற்றி எழுபது என்று வந்தது. மேக்சிமம் லிமிட் த்ரீ செவன்டீன் வந்தது. நான் வந்து அப்போயே ஃபிக்ஸ் பண்ணி த்ரீ ஃபார்ட்டி உறுதியாக சென்டர் பண்ணி முந்நூற்றி நாற்பது சீட்டுகளை பிஜேபி கூட்டணி வெல்லும் என்று ஜூன் பத்தொன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே நான் சொல்லிட்டேன். இப்போ இதே டைம்ஸ் now, அதே டைம்ஸ் now வந்து முந்நூற்றி பதினெட்டா நம்ம கொடுத்தாங்க. ஆனால் அந்த டைம்ஸ் now வெளியிட்ட பிறகு நான் வெளியிட்டிருந்தா நீங்கள் ஒரே வரியில் சொல்லுவீங்க, இவன் சும்மா டைம்ஸ் now NDTV போட்டதை எடுத்து வச்சு போட்டான்னு ஒரு வரியில் கடந்துட்டு போயிடுவீங்க. ஆனால் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க, டைம்ஸ் now தான் மொத மொத போடுறாங்க. முதல் ரவுண்டு மொத்தம் மூணு ரவுண்டு போட்டிருக்காங்க. மொதல் ரவுண்டு அன்றைக்கி போடுறப்ப அதற்கும் ஒரு வாரத்துக்கு முன்னாடி அதான் சொல்கிறேன் இல்லையா, ஜூன் பத்தொன்பதாம் தேதி இந்தியாவிலேயே முதல் முறையாக அகில இந்திய அளவில் சார்ட் போட்டு முந்நூற்றி நாற்பது சீட்டுகளை பெறும், அந்த ரேஷியோ இப்படி இந்த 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 இது இப்படி இருக்கும், ஃப்ளோ ஃப்ளோ இப்படி இருக்குங்கிறத அன்னைக்கே வீடியோ இருக்குது, நீங்கள் ஆதாரம் பார்த்துக்கலாம். ஏன்னா அதுக்கு பிறகு திரும்பவும் களம் சற்று மாறும்போது ஜனவரி இருபத்தெட்டில் நிதிஷ் திரும்பி வர்றாரு. அப்போ அந்த கட்டத்தில் ஒரு வீடியோ போடுறேன். அதுவும் வந்து டைம்ஸ் now யாரும் போடுறதுக்கு முன்னாடி தான் நான் தான் போட்டேன். ஜனவரி இருபத்தெட்டு எவ்வளோ போட்டிருக்கேன்னா முந்நூற்றி எழுபதுலேருந்து நானூறு சீட்டுகள் வரை பெறும் என்று போட்டு போட்டிருந்தேன். அதற்கு பின்னர் ஒரு பத்து இருபது நாளுக்கு மேலே தான் டைம்ஸ் now மற்ற பத்திரிகைகள்லாம் எடுக்கிறாங்க. எல்லாருமே பாஜக கூட்டணி முந்நூற்றி எழுபதை கிராஸ் பண்ணிடுவோங்கிறத கொடுத்துருந்தாங்க. ஆக இப்பயும் சொல்கிறேன், பெருமைக்கு நினச்சா நினச்சிக்க, ஆதாரம் இருக்குது, சும்மா சொல்ல முடியாது. இப்போ இதே இதை நான் வந்து அந்த டைம்ஸ் now NDT போட்ட பிறகு நான் போட்டிருந்தேன், நீ ஒரு வரியில் சொல்லிடுவ, ஏய் அவன் போட்டது உலகத்துக்கே தெரியும், அதை நீ போ எடுத்து போடுறேன்றுவேன். இப்போ நீங்கள் சொல்லணுன்னா சீனிவாசன் போட்டதைத்தான் டைம்ஸ் நவ்வும் என்டிடிவியும் போட்டான்னு தான் சொல்லணும். ஆதாரத்தை பார்த்துக்க. ஏன்னா இப்போ யூடியூப்பில் டேட்டா மாற்ற முடியுமா? நான் ரிலீஸ் பண்ண டேட்டா மாற முடியுமா? கிடையாது. இதுதான் சொல்லியிருக்கேன், ரைட், அது இருக்கட்டும். ஆனால் இன்றைய களம் சற்று திரும்ப பாஜகவுக்கு சற்று பின்னடைவு தான் மொத்த மொத்தமாக.
அந்த முந்நூற்றி எழுபது டு நானூறுங்கிற சிந்தனையிலேருந்து இறங்கி தான் வரணும். வந்தால் இப்போ என்னவாக இருக்கும் என்றால் அந்த ஃபைனல் ரிசல்ட்டு எனக்கு கிடைக்க ம மனசில் ஷார்ப்பாக சொல்லணும்னா ஃப்ளோ சொல்லலாம். ஷார்ப்பாக எவ்வளோனா பிஜேபி கூட்டணி முந்நூற்றி நாற்பது சீட்டு நிச்சயம் தொடும். அது எதுவரை செல்லும் என்றால் முந்நூற்றி எழுபது வரைக்கும் அதை அந்த கூட்டணி செல்லும் வாய்ப்பு உள்ளது. அதாவது நிச்சயம் முந்நூற்றி நாற்பதை கிராஸ் பண்ணிடும், முந்நூற்றி எழுபது வரைக்கும் அது போகும். இதுதான் எனது இறுதிக்கட்ட கணிப்பு. ஏன்னா நம்ம ஒன்றும் எக்ஸிப்ட் பெரிய நிறுவனம் இல்லை. டைம்ஸ் now மற்ற பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்டேட்லேயும் ஆளை விட்டு எடுத்திருப்பேன். அதை வச்சு அவங்க சொல்லுவாங்க. நான் எங்கேயும் போகலை. மற்றவங்க மாதிரி எனக்கு அங்கே பத்திரிகையாளர் தெரிஞ்சவன் யாரும் தெரியாது. நான் தனி மனிதன். என்ன தமிழ்நாட்டில் நேரடியாக நானே எடுத்தேன். ஆனால் இதெல்லாம் வந்து ஞானத்தின் அடிப்படையில். அதான் உதாரணம் சொல்கிறேன், ஜூன் பதினேழு பத்தொம்போதுலேயே எல்லாருக்கும் முன்னாடி நான் போட்டவன். ஏறக்குறைய அந்த ரிசல்ட்டை தான் நான் திரும்பவும் இன்றும் சொல்ல வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கேன். ஏன்னா எனக்கு எனக்குரிய கால்குலேஷன் எனக்குரிய இதுதான். அது என் ஞானம்னு சொல்லுவோம். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஞானம் இருக்குது. எனது ஞானம் எல்லாத்தையும் கூட்டி கழித்து பார்த்து நான் சொல்கிறது முந்நூற்றி நாற்பதை நிச்சயம் தொடும், முந்நூற்றி எழுபது வரை பிஜேபி கூட்டணி வெற்றி பெறும். இதுதான் இதுதான் நிச்சயம் நடக்கும். இன்று மாலை எக்ஸிட் போலில் என்ன வருதுன்னு பார்க்கலாம். ஏன்னா அவங்கெல்லாம் நேரடியாக எடுத்திருப்பாங்க. நான் அப்படி இல்லை, இங்கே தேனியில் உட்காந்துக்கிட்டு இதை பேசுகிறேன். ஆனால் சாயந்தரம் என்ன என்னுடைய திறன் ஓரளவு ஒர்க் அவுட் ஆகுதான்னு அதை பார்த்தா தெரியலாம். அதனால் திமுகவினர் வீண் கனவு வேணாம். இப்போ எல்லாம் மந்திரி, அதுவும் மத்தியில் நம்ம நிதி மந்திரி நம்ம ஐயாவுக்கா மதுரைக்காரர் இருக்கான். அடே எங்கள் அப்பா என்னம்மா பட்டியல் போடுறாங்க, போடுங்க போடுங்க. ஏதோ அந்த இருபது நாளாக ஒரே குஜால் அஜாலாக இருந்திருப்பீங்க, இருந்துக்கங்க. இன்னும் நாலாம் தேதி எண்ணி போடுற வரைக்கும் தானே. அதுக்கு பிறகு புஷ்ஷுன்னு என்ன அப்பையும் ஓரளவு தமிழ்நாட்டில் இப்போ நல்ல வெற்றி கிடைக்கும், அதை வச்சு ஆனந்தப்பட்டுக்கலாம். ஆனால் அந்த ஆனந்தம் ஏதோ கனவு கண்ட மாதிரி தான். அந்த ஆனந்தத்தை வச்சு என்ன பண்ண, போய் டெல்லியில் ரவா தோசையும் மசாலா தோசையும் கன்செஷன் ரேட்டில் சாப்பிட்டு வரலாம். ஃப்ளைட் டிக்கெட்டு ட்ரெயின் டிக்கெட்டு ஃப்ரீயாக போயிட்டு வரலாம். இதை தவிர என்ன நடக்க போகுது? ரைட்டு. ஆக நான் எனது கணிப்புங்கிறது மூன்றாவது முறையாக பிரதமர் நிச்சயமாக மோடி தான். உங்கள் வாசகர்களுக்காக இன்னொன்னையும் சொல்கிறேன். ஏன்னா ஒருவேளை பிஜேபி தனியாக இரநூத்தி முப்பது சீட்டு தான் வருதுன்னே வச்சுக்குவோம். வந்தாலும் இரநூத்தி இருபது, இப்போ ஒரு சிலர் அப்படி சொல்கிறாங்க இரநூத்தி இருபது தான் வரப்போகுதுன்னு. இரநூத்தி இருபது வந்தாலும் எழுதி வச்சுக்கோங்க, சிங்கிள் பார்ட்டி லார்ஜஸ்ட் பார்ட்டிங்கிற முறையில் ஜனாதிபதி அவங்கள கூப்பிடுவார். அந்த பதினஞ்சு நாள் டைம் கொடுப்பா வேணும்பாங்க, கொடுப்பாரு. அதுக்குள்ளே என்ன நடக்குன்னு ஏன் எத்தனை பேர் எந்தெந்த கட்சியிலேருந்து நான் வர்றேன் நீ வர்றேன்னு என்ன எல்லாம் பதவி வெறி வெறி பிடித்த அரசியல்வாதி தான் எல்லா கட்சியும். காசுக்கும் பதவிக்கும் போய் மெஜாரிட்டியை பிஜேபிக்கு கொடுத்துருவாங்க. இந்த கூத்தும் நடக்கும். அப்படி ஒரு நிலை வந்தால் அதில் டிஎம்கேலேருந்தே போகிறதுக்கு தாவறதுக்கு ரெடி ஆவானுங்க. இதுதான் உண்மை. ஏன்னா ஆனால் நிச்சயம் அந்த நிலை வராது. அப்படி நடந்தாலும் பிஜேபி தான் ஆட்சியை அமைக்கும் நிலை ஏற்படும். இதுதான் களத்தின் யதார்த்தம். சரி நேயர்களே, பார்க்கலாம் சாயந்தரம். ம்.